அப்பாவுக்கு செருப்பு கூட வாங்கி தரலையா? இந்த மாதிரி பிக் பாஸ் முத்துக்குமரனுக்கு வந்த ட்ரோல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போது மேடையில் வச்சே முத்துக்குமரன் பதில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சுது. இதில் முத்துக்குமரன் தான் டைட்டில் ஜெயித்தார். இப்போது மறுபடியும் போட்டியாளர்கள் எல்லாரையுமே வரவழைத்து பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிற ஷோவை பார்த்தீங்கன்னா விஜய் டிவி நடத்திட்டு வருது. அதில் முத்துக்குமரனுடைய பெற்றோர் அண்ட் அவருடைய கிராம மக்கள் பலருமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. முத்துக்குமரனோட வெற்றியை பற்றி அவங்க மகிழ்ச்சியாக பாராட்டி பேசினாங்க. மேடையில் பேசும்போது தன்னுடைய அப்பா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசினார். மேலும் அவருக்கு ஒரு நல்ல செருப்பு கூட வாங்கி தரலையா அப்படிங்கிற மாதிரி பலருமே என்ன ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு காலில் ஆணி இருக்குது, அதனால் எல்லா செருப்பையுமே அவரால் போட முடியாது. அவருடைய கால் ஆணிக்கு தகுந்த மாதிரியான ஒரு செருப்பை நான் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால் அவர் எந்த செருப்பையுமே மாற்ற மாட்டுறாரு. ஸோ அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற இந்த செருப்பையே அவர் அணிஞ்சிட்ருக்கிறாரு. அது பழைய செருப்பாக ஆனாலும் அதை விடுறதுக்கு அவர் மனசு இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் என்னால் அவருக்கு புதிய செருப்பு வாங்கி தர முடியல. இதுக்கு பின்னாடி பணம் ஒரு காரணமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை மேடையில் வச்சு சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.